சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் விரைவில் புதிதாக சேர்க்கப்பட்ட பயனாளிகள் பட்டியல் வெளியாக உள்ளது. அதில் யாரேனும் தகுதியில்லாதவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அது குறித்து புகார் அளிக்கலாம். தகுதியில்லாதவர்கள் யார், அவர்கள் குறித்து எப்படி புகார் அளிப்பது என்பது குறித்த விவரங்களை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயனாளியாக இருக்க தகுதியில்லாதவர்கள் யார் என்பதை பார்க்கலாம். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கும் மேல் உள்ளவர்கள், குடும்பத்தில் அரசு ஊழியர்கள் உள்ளவர்கள், குடும்பத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர் அல்லது வருமான வரி செலுத்துபவர் இருந்தால், குடும்பத்தில் சொந்த பயன்பாட்டுக்கான 4 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் பயனாளியாக இருக்க முடியாது. அந்த வகையில் குடும்பத்தின் மொத்த நிலம் திட்டத்தின் தகுதி வரம்புக்கு மீறி உள்ளது. குடும்பத்தில் ஆண்டுக்கு 50 லட்சத்திற்கும் மேல் ஆண்டு விற்பனை செய்து சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர் உள்ளனர் என்பவர்கள் இத்திட்டத்தில் சேர முடியாது. குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கும் மேல் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர், குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் உள்ளவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர முடியாது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.